தர்ம சிந்தனையும் சொல்லில் நியாயமாகவும் நடந்து கொள்ளும் தனுசு ராசி நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டானது உங்களுக்கு ஒரு பொற்காலம் ஆகும். ஏழரை சனி முடிந்து 2 வருடங்கள் ஆனாலும் இன்னும் ஒரு நல்லது கூட நடக்கவில்லை என்று கவலைப்பட வேண்டாம். இந்த ஆண்டு இதுவரை நீங்கள் பார்க்காத அனைத்து நன்மைகளும் பார்க்க போகிறீர்கள். இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகு உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசியை பார்ப்பது, அதுவும் குரு பகவானே ராசியை பார்ப்பது இன்னும் சிறப்பாகும். கடந்த ஏழரை சனியில் வேலை இழந்தவர்களுக்கு இந்த வருடம் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்ந்து மன நிம்மதி கிடைக்கும். வீட்டு பக்கமே வராத உறவினர்கள் கூட உங்களை தேடி வந்து பார்த்து ஆறுதல் கூறுவார்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகம் வெளியூர் பயணங்கள் ஏற்படுகின்றன. இதுவரை இருந்து வந்த சோம்பல்கள் நீங்கி துரிதமாகவும் வேகமாகவும் செயல்படுவீர்கள். வீடு மற்றும் நிலம் வாங்குவதற்காக அட்வான்ஸ் கொடுத்த உங்களுக்கு வீடு வரல, நிலமும் வரல, கொடுத்த அட்வான்ஸ் என்னாச்சுன்னு தெரியலன்னு இருக்க உங்களுக்கு வரவேண்டிய நிலம் அல்லது வீடானது கைக்கு வந்து சேரும். இதுவரைக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த உங்களுக்கு அதற்குரிய மருந்தானது சரியாக கிடைத்து உடல் நிலைமையானது சீராகும். மே மாதத்திற்கு மேல் உங்கள் கடன்கள் படிப்படியாக குறைகின்றது. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டில் திருமணம் அதிக அளவில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகின்றன. திருமணத்திற்கு பெண் கிடைக்கவில்லை அல்லது மாப்பிள்ளை கிடைக்கவில்லை என்ற பிரச்சனைகள் நீங்கி உங்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் நடைபெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்றது. வேலையிலிருந்து வந்த வேலை சுமை நீங்கி ஆர்வத்துடன் வேலை செய்வீர்கள். இதுவரை இருந்து வந்த வீண் விரயங்கள் படிப்படியாக குறைந்து சுப விரயங்கள் ஏற்படும். என்ன செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை நீங்கள் கடந்து வந்த ஏழரை சனியானது உங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கும். உங்களுக்கு நண்பர்கள் சேர்க்கையானது எப்பொழுதுமே ஆகாது. விலகிச் சென்ற உறவினர்கள் கூட உங்களிடம் வந்து நல்ல முறையில் பேசுவார்கள். மே மாதத்தில் வரும் குரு பெயர்ச்சி உங்களுக்கு புத்துணர்ச்சியை கொடுத்து உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு செல்லும். நீங்கள் பெரும்பாலும் மற்றவர்கள் பேச்சை கேட்பதை நிறுத்திவிட்டு உங்கள் செயலில் அக்கறை காட்டவும். உங்கள் முடிவுகளை நீங்களே சொந்தமாக யோசித்து எடுக்கவும்.
இந்த 2025ஆம் ஆண்டானது உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்கின்றது. ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்து வருவதால் நீங்கள் எடுக்கும் முயற்சியானது நல்ல முறையில் வெற்றி பெற்று உங்களுக்கு பேரும் புகழையும் தருகின்றது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க நாமக்கலில் உள்ள ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வழிபடவும் மற்றும் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் வெற்றிலை பாக்கு இருக்குமாறு பார்த்து கொள்ளவும்.